Radio City. Radio City.
Radio City Tamil subscribers, viewers, listeners எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my show radio சிட்டியோட box office. So box ஆஃபீஸில் இப்போ நம்ம பார்க்க போகிற திரைப்படம் kalki two eight nine eight ஏடின்ற திரைப்படம் தாங்க. ஸோ மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் மத்தியில் வெளிவந்திருக்கிற ஒரு திரைப்படம். அண்டு இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, prabhas அவர்களுக்கு ஆஃப்டர் பாகுபலிக்கு அப்புறம் சாஹோ, ராதேஷாம், சலார் போன்ற எக்கச்சக்க படங்கள் வந்திருந்தாலும் கூட ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணியிருக்கா ஃபேன்ஸ் மத்தியிலும் கேட்டிங்கன்னா மிகப்பெரிய கேள்விக்குறி தான். பட் இந்த படம் நிறைய எலமெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்குது. பிரபாஸோட ஒரு நடிப்புக்கு, அவரோட ஸ்க்ரீன் பிரசன்ஸ்க்கு, prabhas சாரோட ஃபேன்ஸுக்கு வந்து எக்கச்சக்க எலமெண்ட்ஸ், அந்த ஃபேன் எலமெண்ட் இந்த சினிமான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் சூப்பராக பூர்த்தி பண்ணி வச்சிருக்காங்க. பட் prabhas தாண்டி நிறைய பேர் இருக்கிறாங்களா படத்தில். தீபிகா படுகோனா இருக்கட்டும், நம்ம கமல் சாரா இருக்கட்டும், அண்ட் நம்ம அமிதாப் பச்சன் சாரா இருக்கட்டும், எல்லாரோட கேரக்டர்ஸ் வந்து சூப்பர் டூப்பராக ரொம்ப யூனிக்காக பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஃபியூச்சரிஸ்டிக்காக யோசிச்ச அந்த கதை கதைக்களம் அப்படின்றது டேரக்டரும் செம்மையாக பண்ணியிருக்காரு நாக் அஸ்வின் அவர்கள். சூப்பரான ஒரு ரைட்டிங் வந்து இதில் வந்து வெளிப்பட்டிருக்குது. அண்டு இதில் பர்டிகுலராக வந்து prabhas அவர்களுக்கு வந்து இந்த பைரவான்ற ஒரு ரோல் இருக்கு இல்லையா, ஒரு ஹீரோயிஸ்டிக்காக படம் ஃபுல்லாக நின்னார்னா கேட்டிங்கன்னா கிடையாது. அங்கங்கே நிறைய இடம் தான் கொடுத்துருந்தாங்க ஸ்க்ரீன் ஸ்பேஸு. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச செகண்ட் பார்ட்டில் அவருக்கான ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இன்னும் அதிகமாக இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். அமிதாப் பச்சன் அவர்களோட ஸ்க்ரீன் ஸ்பேஸ் தான் வந்து எக்கச்சக்கமாக அந்த படத்தில் வந்து இருந்துச்சு. அண்டு குறிப்பாக இந்த படத்துக்கு வந்து ஃபுல்லாக அந்த சவுண்ட்ஸ்கேப் கொடுத்த சந்தோஷ் நாராயணன் இருக்கார் இல்லையா, நம்ம சென்னையில் தமிழில் வந்து நிறைய படங்கள் அவர் வந்து பார்த்துருப்போம். அவர் தெலுங்குக்காக ஒரு பேன் இண்டியா, பேன் வேர்ல்டு லெவலில் ஒரு சூப்பரான படத்துக்கு ஒரு சவுண்ட்ஸ்கேப் கொடுத்துருக்காரு. அந்த தீம்ன்றது இந்த பைரவாக்கு அந்த புஜ்ஜி தீம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த தீம் அப்படின்றது படம் பார்த்துட்டு வந்த உடனே எனக்கு தெரிஞ்ச மைண்டில் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் அது ஓடிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு மியூசிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்காரு. நான் இந்த படம் த்ரீ டியில் பார்த்தேன். த்ரீ டிக்காக எடுக்கப்பட்ட படம் இல்லைனாலும் கூட த்ரீ டியில் கனெக்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே டீசெண்டான ஒரு த்ரீ டி படமாக இருக்குது. ஸோ வீட்டில் கிட்ஸு ஃபேமிலிஸ்லாம் வந்து நீங்கள் த்ரீ டி படம் பார்க்குறதுக்கு பிளான் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக இந்த படத்தை கூட்டு போய் காட்டலாம். அண்ட் இந்த படத்தோட அந்த கேரக்டர் ஸ்கெட்ச் இருக்கு இல்லையா, ஒரு மகாபாரதத்தில் இருக்கிற அந்த மித்தலாஜிக்கல் கேரக்டர்ஸையும் நம்ம இங்கே ஃபிக்ஷனிஸ்டாக கிரியேட் பண்ணப்பட்ட கேரக்டர்ஸையும் சேர்த்து கனெக்ட் பண்ணி கொடுத்த ஒரு கேரக்டரைசேஷன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ நிறையா சர்ப்ரைசஸ், எக்கச்சக்க கெஸ்ட் ரோல்ஸு எல்லாமே அடங்கி இருக்கிற ஒரு திரைப்படம் தான் kalki two eight nine eight A D. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் லென்த்தியான படமாக இருந்தாலும் கூட, கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே லேக் இருந்தாலும் கூட, ஒரு தேட்டருக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக நம்ம இந்தியன் சினிமாலேருந்து இப்படி ஒரு படம் எடுக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக, ப்ரௌடாக, பெருமையாக பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் kalki. ஸோ தேட்டரில் மிஸ் பண்ணாமல் ஒரு நல்ல ஸ்க்ரீன், ஒரு நல்ல சவுண்ட் எஃபெக்ட் இருக்கிற ஒரு தேட்டரில் ஃபேமிலியோட மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வேற ஒரு சூப்பரான படம் உங்களை சந்திக்கிறேன். பாய்.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Radio City Tamil.